மாந்தினா யார்? அதாவது இந்த மாந்தி என்ன பண்ணுவார் உங்களுக்கு? அதாவது ஒருவருடைய ஜாதகத்துல ஒன்பது கிரகங்கள் இருக்கு. அதாவது பத்தாவது கிரகம் என்று சொல்லக்கூடிய இந்த கிரகம் தான் மாந்தி. இது தமிழ்நாட்டுல பெரும்பாலும் குறைவான அளவுல பயன்படுத்தப்படுகிறது. ஆனாலும் மற்ற மாநிலங்கள் கேரளா மற்றும் வட மாநிலங்கள்லாம் நிறைய இந்த மாந்தியை பத்தி நிறைய சொல்றாங்க. பட் தமிழ்நாட்டுல நம்ம புலிப்பாணி சித்தர் இந்த மாந்தியை பத்தி ஒரு ஆறு ஏழு பாட்டு எழுதியிருக்காரு. மிக அற்புதமான பாடல்கள். இந்த மாந்தி யார், என்ன பண்ணுவார் அப்படிங்கிறதெல்லாம் அவர் தெளிவா சொல்லியிருக்கார். இனி வரக்கூடிய வீடியோக்கள்ல நம்ம கண்டிப்பா இந்த மாந்தியை பத்தி பார்ப்போம். நம்ம மாந்திங்கிறது என்ன முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கப்புறமா அதுக்குண்டான பலன்கள்லாம் நம்ம பார்ப்போம். ஆகவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க கண்டிப்பா பண்ணிக்கங்க. நீ வரக்கூடிய விஷயங்களை பார்ப்போம்.